கல்வராயன் மலைப்பகுதிக்கு சென்று மக்கள் நிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆய்வு நடத்த வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் குடித்து அறுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததை அடுத்து கல்வராயன் மலைப்பகுதியில் விஷச்சாராயம் காய்ச்சுவதை தடுக்க தீவிர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. கல்வராயன் கல்வராயன் மலையில் வசித்து வரும் மக்கள் மேம்பாடு தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து வழக்கை விசாரித்து வருகிறது. இந்நிலையில் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் கல்வராயன் மலைப்பகுதிக்கு நேரடியாக சென்று மக்கள் நிலையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் உதயநிதி சென்று ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். மேலும் கல்வராயன் மலைப்பகுதியில் உள்ள பொதுமக்களுக்கு சாலை வசதி, ரேஷன் கடைகள் உள்ளிட்ட வசதிகளை ஏற்படுத்த வேண்டும் என்றும் நீதிபதிகள் வலியுறுத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து கல்வராயன் மலைப்பகுதி மக்களின் நிலை குறித்து தமிழக அரசு அறிக்கை தாக்கல் செய்ய அவகாசம் அளித்து வழக்கு மீதான விசாரணையை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் ஒத்திவைத்தனர்.